கும்பகோணத்தில் விறுவிறுப்பாக நடைபெற்ற மாநில அளவிலான கூடைப்பந்தாட்ட போட்டியில் சென்னை அணி முதல் பரிசை வென்றது. kumbakonam கூடைப்பந்தாட்ட கழகங்கள் சார்பில் 3 நாட்கள் கூடைப்பந்தாட்ட போட்டி கும்பகோணத்தில் நடைபெற்றது. சென்னை, கோவை, கடலூர், திருச்சி, தஞ்சாவூர், kumbakonam உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் இருந்து 25 அணிகள் இந்த போட்டியில் கலந்து கொண்டது. 250 விளையாட்டு வீரர்கள் பங்கேற்ற இந்த போட்டிகள் இரவு பகலாக நடைபெற்றது. இந்த போட்டிகளில் சென்னை SRM அணி முதல் பரிசை தட்டிச் சென்றது. வத்தலகுண்டு அணி இரண்டாவது பரிசினையும், சென்னை JPR அணி மூன்றாவது பரிசினையும், kumbakonam துரை அணி நான்காவது பரிசினையும் பெற்றது. kumbakonam தொகுதி MLA Sakkottai க. அன்பழகன் பரிசுகளை வழங்கி மாணவர்களின் திறமையை பாராட்டினார். துணை மேயர் தமிழழகன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினர். ஏற்பாடுகளை திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர் பொறியாளர் சிவக்குமார் குழுவினர் செய்திருந்தனர்.
நடைபெற்ற சிறப்பான போட்டியிலே JPR Chennai அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அங்க 7 பேர் இருக்காங்க.